என்ன நம்ம காலையில இருந்து கால் பண்றோம், யாருமே எடுக்க மாட்டாங்க போனை. டேய் யாருன்னா எடுங்கடா போனை, ஏன் இவனுங்க எடுக்க மாட்டானுங்க? ஹலோ அப்பாடா. டேய் கார்த்திக், என்னடா நான் காலையில இருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன், யாருமே போனை பிக் பண்ண மாட்டீங்க. ம் சொல்லு அருண். அதான் இப்ப எடுத்துட்டேன்ல. என்னடா இப்ப எடுத்துட்டேன்னு சொல்றீங்க? என்ன ஆச்சு? கோவிலுக்கு போனீங்களே, என்ன விஷயம்? சாமி கும்பிட்டுட்டீங்களா, கிளம்பிட்டீங்களா? எதுவுமே சொல்ல மாட்டீங்க. காலையில இருந்து எத்தனை ஃபோன் பண்ணிருக்கேன் பாரு, எல்லாருக்கும் பண்ணிருக்கேன், யாருமே போனை பிக் பண்ண மாட்டீங்க. ம் சொல்ற அருண். ஆமா நிம்மி எங்க பக்கத்துல இருக்காளா என்ன? ம்ஹும், இல்லடா அவ தூங்குறா, ரொம்ப டயர்டா இருக்குன்னு படுத்துட்டு இருக்கா. நீ சொல்லு என்னாச்சு? என்ன ஆச்சாவா? டேய் அருண், எதுக்கு இவங்க கோவிலுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? என்ன கார்த்திக், என்ன எதுக்கு போயிருக்காங்க கோவிலுக்கு? சுத்தம் அப்ப உனக்கும் தெரியாதா? டேய் தெரியலடா, சொல்லு என்ன விஷயம், எதுக்காக கோவிலுக்கு போயிருக்காங்களா? ம் உனக்கும் அரவிந்துக்கும் நிச்சய டேட்டா ஃபிக்ஸ் பண்ணதுக்கு வந்திருக்காங்க. என்னடா எனக்கும் அரவிந்துக்கும் நிச்சய டேட்டா? புரியல எனக்கு. அப்போ பொண்ணு? ம் புரியுற மாதிரியே சொல்றேன். உனக்கு அனன்யாவையும் அரவிந்துக்கு நிம்மியையும் பேசி அவங்களே முடிச்சிட்டாங்க. அதனால நிச்சய டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்காக தான் கோவிலுக்கே வந்திருக்காங்க. என்ன கார்த்திக் சொல்ற? எனக்கும் அனன்யாவுக்குமா அரவிந்துக்கும் நிம்மிக்குமா? ஏய் எனக்கு புரியலடா. என்னடா நீங்களாம் உங்க வீட்டுல இருக்கிறீங்க, அவங்க இவ்வளோ நாளா இதுதான் பேசிட்டு இருந்திருக்காங்க, இது தெரியாம நீங்களும் இருந்திருக்கீங்க. இங்க கோவில்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துருச்சு தெரியுமா? என்னடா கார்த்திக், எங்க கிட்ட கேட்காம அவங்க எப்படி முடிவெடுப்பாங்க? நல்லா சொன்னேன், உங்ககிட்ட தான் கேட்டாங்களாமே, நீ தான் அழுத்தமா சொன்னியாமே, எனக்கு அனன்யாவை தான் ரொம்ப பிடிக்கும், அனன்யாக்காக தான் நான் இங்க வந்தேன், அதனால எனக்கு அனன்யாவை மட்டும்தான் பிடிக்கும்ன்றத அழுத்தமா நீ தான் சொன்னியாம். அவ நிம்மி எனக்கு அரவிந்த் மாமாவை தான் பிடிக்கும், அரவிந்த் மாமாவை தான், அரவிந்த் மாமா இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழுத்தமா சொன்னாலாமே. டேய் கார்த்திக், நீ தப்பா நினைக்காத, அது உன்கிட்ட நானே சொல்லணும்னு நினைச்சேன்டா. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, நானும் நிம்மியும் அம்மா கிட்ட விளையாட்டா பேசிட்டு இருந்தோம். நான் நிம்மியை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக அனன்யாவை பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்டா. அவ என்ன வெறுப்பேற்றுறதுக்காக அரவிந்த் பிடிக்கும்னு சொல்லியிருந்தா. அது இவங்க தப்பா நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. ம் இப்ப தெளிவா சொல்லுடா. இத முன்னாடி உங்க அம்மா கிட்டே உங்க அத்தை கிட்டே நீ சொல்லியிருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் விளையாடினது அவங்க உண்மையா எடுத்துக்கிட்டாங்க, அது இப்ப வினையா வந்து நிக்குது. சரி கார்த்திக், இப்ப இப்ப எங்க இருக்கீங்க எல்லாரும்? என்ன ஆச்சு ஃபைனலா? என்ன நிச்சய டேட் எதனா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா என்ன? ம் நிச்சய டேட்டையே குறிச்சிட்டாங்க. என்னடா என்ன சொல்ற? சரி நீ அமைதியாவா இருந்த, நீ பேசிருக்க வேண்டியது தானே. நீ உங்க விஷயத்த சொல்லலனாலும் எங்க விஷயத்த சொல்லிருக்கலாம் மேடம். நான் பேசிருப்பேனே, எனக்கு அப்பவே ஃபோன் பண்ணிருக்கலாம்ல நீங்க. அது மட்டும் இல்ல, அரவிந்த் அவன் விஷயத்தையும் சொல்லலையா என்ன? டேய் என்னடா எல்லாமே குழப்பத்துல முடிஞ்சிருக்கு. ம் எல்லாமே குழப்பத்துல தான் வந்திருக்கு. சரி விடு கார்த்திக், நான் அவங்களா வீட்டுக்கு வரட்டும். நான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கேன். எப்படியாவது நான் பேசிடணும். பேசி என் விஷயத்தையும் அரவிந்த் விஷயத்தையும் கண்டிப்பா சொல்லலாம் தான் இருக்கும். முடிஞ்சா உன் விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன். <laughs> அதுக்கு வேலையே இல்ல அருண். புரியல கார்த்திக், என்ன சொல்ற? ம் எல்லாமே குழப்பத்துல ஸ்டார்ட் ஆச்சு, ஆனா தெளிவா முடிஞ்சிருச்சு. என்ன கார்த்திக் என்ன சொல்ற? ம் சொல்றேன், கோவில்ல நடந்தது எல்லாத்தையும் சொல்றேன் கேளு.
டேய் கார்த்திக், உண்மையாவா சொல்ற? ம் ஆமா அருண், உண்மையா தான் சொல்றேன். எல்லாம் பிரச்சனைங்க ஸ்டார்ட் ஆச்சுதான். அப்புறம் எல்லாருக்கும் எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலயும் உங்க அம்மா அப்பா சூப்பர், எல்லாமே நல்லபடியா ஏத்துக்கிட்டாங்க. சாந்தியத்தையும் அப்படிதான் தாராளமா வீட்டுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேய் கார்த்திக், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலடா. ஐயோ, இவன் வேற தூங்கிட்டு இருக்காளே. டேய் டேய் பாத்துடா, அவ பாவம், இப்ப கொஞ்சம் பாத்துக்க. டேய் அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு தெரியும். ம் அப்புறம் என்ன மாப்பிள்ள சார், உண்மையாவே மாப்பிள்ள சாரா ஆயிட்டீங்க. நான் மட்டும் இல்லையே, என் தம்பியும் தானே. சரி, எங்க விஷயம் சொல்லும் போதே உன் விஷயத்தையும் சொல்லிருக்க வேண்டியது தானடா. ம் கரெக்டு தான் அருண் நீ சொல்றது. ஆனா அங்க நடந்த பிரச்சனை நீ பார்க்கல, அவங்க எல்லாரும் ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. அதோட சேர்த்து என் விஷயத்த சொல்லியிருந்தேன்னா இந்த மாதிரி பிரச்சனை சுமூகமா இருக்குமான்னு தெரியல இல்ல. அதனாலதான் இப்போதைக்கு எங்கள்ட்ட சொல்லல. சரி பாத்துக்கலாம், நீங்களா இருக்கீங்களே, நீயும் அரவிந்தனை அப்படியே விட்டுருவீங்க. என்ன கார்த்திக் இப்படி சொல்லிட்ட? உன் ஒருத்தனாலதான் எங்களுக்கு இதெல்லாமே சாத்தியம். நீ மட்டும் இல்ல கண்டிப்பா நாங்க போராடி தான் இருக்கணும். நீ தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உன்னோட லைஃபை விட்டுருவோமா என்ன? சான்ஸே இல்லை. நீ கவலையே படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம். ஆ, நீ போராடி இருக்க வேண்டியது இல்லை, ஏன்னா நீ தான் கரெக்டா உன் மாமா பொண்ணையே கரெக்ட் பண்ணியிருக்கியே. எனக்கு தெரிஞ்சு அரவிந்த் தான் போராடி இருக்கணும். ம் சரி ஓகே, எல்லாமே நல்லபடியா சுமூகமா முடிஞ்சிருச்சே, அதுவே சந்தோஷம் தான். ம் ஆமாடா. ஆமா, இப்போ எல்லாம் எங்க இருக்கீங்க? ஆல்மோஸ்ட் நம்ம ஊரை ரீச் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவோம். என்னடா வீட்டுக்கே வந்துருவீங்களா? டேய், எதனா கொஞ்சம் லேட் ஆகிட்டா வரக்கூடாதா? என்ன சகல? ம் இல்ல கார்த்திக், நீ இப்பதான் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க. அதை அவகிட்ட சொல்லி நாங்க கொஞ்சம் அதான் அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டா எப்படி? மாப்பிள்ள சார், இன்னும் கொஞ்ச நாள்ல நிச்சயமே நடக்க போகுது. அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே, அதுக்குள்ளேயே வா. ம் அதுக்கு இல்லடா. சரி, நீங்க வர எப்படியும் ஒரு பத்து நிமிஷமாவது ஆகுமா? ம் பத்து நிமிஷம் தானே ஆக்கிடுறேன், நீ கவலையப்படாத சகல, நீ என்ஜாய் பண்ணு. பத்து நிமிஷம் கழிச்சே வரும். ம் தேங்க்ஸ்டா கார்த்திக். சரி சரி, நான் ஃபோனை வைக்கிறேன், அப்புறமா பேசுகிறேன். ம் நீங்கள் அப்புறமா பேசுவீங்களோ இல்லை பிஸியாக இருப்பீங்களோ யாருக்கு தெரியும். சரி சரி, நீங்கள் பாருங்க. டேய் சரி, நான் வைக்கிறேன். ஐயோ என்ன பண்ணுறதே தெரியலையே, இவ வேற தூங்கிட்டு இருக்காளே. ஐயோ இவளை எப்படி எழுப்புறதுன்னு தெரியலையே.
என்ன மாம்ஸ் அதிர்ச்சியில உறைஞ்ச மாதிரி உறைஞ்சு நிக்குது? ஐயோ மாம்ஸ்.
அடியே செல்ல குட்டி, தூங்கி எழுந்துட்டியா?
ம் ஆமா மாம்ஸ், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன். நீயும் என்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைல்ல, நானும் நல்லா தூங்கினேன். ஏன் மாம்ஸ் கேட்குற?
ம் இப்போ உன்னை டிஸ்டர்ப் பண்ணணும்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
ஐயோ மாம்ஸ், என்னையோ என்னையா பண்ற? இப்பதான் நான் தூங்கி எந்திரிச்சே வந்தேன்.
இனிமே உன்னை தூங்கவே விட போறது இல்லையே, அப்ப என்ன பண்ண போற?
என்ன மாம்ஸ், வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் பேச்சு சரியில்லையே, என்ன என்ன விஷயம்?
ம் மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி, அதுதான் விஷயமே. இப்போ
ஐயோ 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 ஐயோ, உன் சந்தோஷத்துக்கு முதல்ல காரணம் என்னன்னு சொல்லியா? கூட சேர்ந்து நானும் சந்தோஷப்பட்டுப்பேன்ல. ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு.
சொல்றேன்டி என் பொண்டாட்டி, உன்கிட்ட சொல்லாமலா? உன்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்.
ம் சொல்லு சொல்லு.
ம் எனக்கும் அரவிந்துக்கும் நிச்சயதார்த்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதான் அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாரும் கோவிலுக்கு போயிருக்காங்களாம்.
ஆ என்ன மேம் சொல்ற? உனக்கு அரவிந்த் மாமாவுக்குமா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க?
அடியே கிறுக்கி, எனக்கு ஒரு பொண்ணு கூடயும் அரவிந்துக்கு ஒரு பொண்ணு கூடயும் போதுமா?
என்னையா என்ன சொல்ற? அந்த பொண்ணு யாரு?
அதுதான் மேட்ரு. யார் தெரியுமா? இந்த அருணுக்கு அனன்யாவையும் அரவிந்துக்கு நிம்மியையும் முடிக்க போறாங்களாமா.
ஐயோ மாம்ஸ், என்னையா என்னையா சொல்ற?
உண்மையை தானே சொல்றேன் பொண்டாட்டி.
ஐயோ, இதுக்கு நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்க? என்ன பேசுறேன்னு புரியுதா உனக்கு?
இருடி ஃபுல்லாத்தையும் சொல்லிடுறேன், அப்புறமா ஷாக் ஆயிக்கா சரியா?
ஐயோ மாம்ஸ், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லியா, எனக்கு லேசா நெஞ்சு வேற வலிக்கிற மாதிரி இருக்கு.
அடியே, அன்னைக்கு கிச்சன்ல அம்மாவும் அத்தையும் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா மாம்ஸ், அதான் உனக்கு அரவிந்த் மாமாவை பிடிச்சிருக்கா, அப்புறம் உங்களுக்கு அனன்யாவை பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்களே அதுவா?
ம் அதேதான். நம்ம என்ன நினைச்சோம், சும்மா தானே கேட்கறாங்கன்னு நினைச்சோம். அது மட்டும் இல்ல, நம்ம வேற ரெண்டு பேரும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தரை வெறுப்பேத்துறோன்னுட்டு நான் அனன்யாவை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்னா, நீ அரவிந்த தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னியா? அதுதான் இப்ப வேணையும் ஆயிடுச்சு.
ஐயோ என்ன மேம் சொல்றீங்க? அதனாலதான் இவங்க கோவிலுக்கு போயிருக்காங்களா? நிச்சய டேட்டு ஃபிக்ஸ் பண்ண போயிருக்காங்களா? ஐயோ சரி அதெல்லாம் விடுங்க, நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு கூலா பேசுறீங்க.
ம் நான் என்ன பண்ண முடியும்? நீ தான் அன்னைக்கு அரவிந்த் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்ட, நானும் வேற அனன்யாவை பிடிக்கும்னு சொல்லிட்டேனா? சரி இப்ப என்ன பண்றது? அவங்க என்ன சொல்றாங்களோ அதானே செய்ய முடியும்.
ஐயோ என்னையோ காலையில விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்க, சீரியஸா பேசியா?
அடி நான் விளையாடலடி, சீரியஸா தான் சொல்றேன். என்ன நீ இல்லைன்னா அனன்யா அவ்வளவுதானே, அதுக்கெல்லாம் நான் போய் ஃபீல் பண்ண முடியுமா என்ன?
ஐயோ மாம்ஸ் வேணா, நான் கோவமான உன்ன
என்ன சொல்லுடி, என்ன என்ன பண்ணுவடி?
ம் உன்ன
கட்டி பிடிச்சி முத்த கொடுக்குறியா?
ஐயோ மாம்ஸ் விளையாடாதையா, சொல்லியா அங்க என்ன நடந்ததுன்னு.
சரி சரிடி, பயப்படாத. கார்த்திக்கும் அரவிந்த் அங்க இருக்காங்கல்ல, அது எப்படி சும்மா விட்டுருவாங்களா என்ன? எல்லாம் பேசி ஒரு வழியா எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டானுங்க.
ஐயோ மாம்ஸ் என்னையா இதெல்லாம்?
என்னடா நான் சந்தோஷமா இருக்கேன் பொண்டாட்டி, அப்படியே ஒண்ணு. சரி நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே,
ஓகே ஓகே மாம்ஸ், என்னதான் நடந்தது சொல்லுங்க.
பெரிய பிரச்சனையா ஆக வேண்டியதை கார்த்திக்கும் அரவிந்தும் பேசி சால்வ் பண்ணி ஸ்மூத்தா முடிச்சிட்டானுங்க பொண்டாட்டி.
அப்பாடா மாம்ஸ், ஓகே மாம்ஸ். சரி அரவிந்த் மாமா ரித்து அக்கா விஷயம் பேசிட்டாங்களாமா?
எல்லாத்தையும் பேசி பொண்டாட்டி. அரவிந்த் ரித்து மட்டும் இல்ல, நம்மளையும் பேசிட்டாங்களாமோ.
மாம்ஸ் என்னையா சொல்ற? நம்ம விஷயமா பேசியாச்சான்?
அப்புறம் ஐயா ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்? அதான் இது தாண்டி மாற்றேன். இப்ப சொல்லு, நீயும் சந்தோஷமா தானே இருக்க?
அப்புறம் சந்தோஷம் இருக்காதா என்ன? ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா எங்க அம்மாலாம் என்ன சொன்னாங்கன்னு தெரியலையா?
அத்தை என்னடி சொல்ல போறாங்க? அத்தைக்கு நான் மருமகனா வரணும்னா வேணாம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அத்தை சொன்னாக்கா மாமா ஓகேன்னு சொல்ல போறாரு. அதனால கண்டிப்பா என்னால வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா பக்கம் உன்னை ஓகே வண்டி குட்டி. மாட்டினா என் சகல.
அடக்கடவுளே, என்னங்க அண்ணி என்ன நடக்குதுங்க?
என் பையன் உண்மையிலே சேட்டைக்காரன் தான். ம் அதான் அவன் சேட்டையை காமிச்சிட்டு இருக்கான் போல.
ஐயோ இருங்க, நான் முதல்ல கூப்பிடுறேன் அவங்கள. ம் சாந்தி சாந்தி கம்முன்னு இரு, கூப்பிடாத, என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம்.
ஐயோ சகல, தொக்கா மாட்டிக்கிட்டியே, உன்னை நான் கூட காப்பாற்ற முடியாதே. என்னடி பொண்டாட்டி கேட்டுட்டு அமைதியா இருக்கேன்.
ஆ பொண்டாட்டியா? ஐயோ அண்ணி போற போக்க பார்த்தா ஒன்றும் சரியா வரலையே. ம் ஆமா சாந்தி, இந்த பிள்ளைங்க சொல்லும் போது கூட நான் நம்பல. என் புள்ள ரொம்ப சேட்டைக்காரன். இல்லையா மாம்ஸ், எப்படி எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எங்க ஆத்தா இருக்கால, அதான் குண்டுமணி. ஐயோ என்ன சாந்தி, உன்னை குண்டுமணின்னு சொல்றாப்ல என் மருமக.
என் பொண்ணு கரெக்டாக தான் பேர் வச்சிருக்கா.
ம் அவளுக்கு ஒன்றும் இல்லை, கொழுப்பு கூடி போச்சு, வேற ஒன்றும் இல்லை நீ.
ஏண்டி எங்க அத்தை ஏண்டி அப்படிலாம் சொல்ற? அப்படிலாம் சொல்லாது. எங்க அத்தை எவ்வளவு அழகா பம்பளி மாஸ் மாதிரி கியூட்டா இருக்காங்க, அவங்கள போய் அப்படிலாம் சொல்றடி.
ம் ஆமா ஆமா மாம்ஸ், உங்க அத்தையை நீங்க தான் வச்சுக்கணும்.
சிச்சி அப்படிலாம் பேசாதடி. எங்க அத்தையை வச்சுக்க எங்க மாமா இருக்காங்க. உன்னை வேணா நான் வச்சுக்கிறேன்டி பொண்டாட்டி.
ம் நடத்துற மவனே நீ நடத்து. நான் சொல்றது கேளியா? எங்க அம்மா இதுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை எங்க அம்மாவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் சம்மதம் சொல்லிட்டாங்க போல.
ஆமாடி. அப்புறம் இந்த அருணை யாருக்கு தான் பிடிக்காது? மேடம் கூட கொஞ்ச நாள் அப்படி இப்படிதான் இருந்தீங்க. இப்போ இந்த அருணை மேடம்க்கு பிடிக்கலையா என்ன?
ம் ஒரு வகையில அப்படியும் சொல்லலாம். என் செல்ல மாமா யாருக்கு தான் பிடிக்காது, அதான் எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஐயா ஐயோ என்ன சாந்தி, என் பையனை விட உன் பொண்ணு தான் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கா போல இருக்கே. ம் போற போக்க பார்த்தா அப்படிதான் தெரியுதா நீ. அப்புறம் உங்க அம்மா உங்க அம்மா இருக்காங்களே, அதான் என் அத்தை. ஆமா அத்தை எதனா அரமன்ட்லாம் என்ன, மாமா தெரியாம கல்யாணம் பண்ணிட்டாரா என்ன?
என் மருமக இப்பதான் சரியா பேசுறா. நீ பேசுமா, கேட்கவே காது குளிர்ச்சியா இருக்கு. ஓய் பொண்டாட்டி, என்னடி எங்க அம்மா ஏண்டி அப்படிலாம் சொல்ற?
ம் நான் ஒன்றும் உங்க அம்மாவை சொல்லலை, என் அத்தையை தான் சொன்னேன். அதாவது என் மாமியாரை சொன்னேன். அப்புறம் என்னையா, நம்ம கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்கணும்ல. ம் இந்த மாதிரிமா நிம்மி, உனக்கு அருணை பேசலான்னு இருக்கேன், உனக்கு அருணை பிடிச்சிருக்கா இல்லையா? இந்த மாதிரி அருணே உனக்கு நிம்மியை பேசலான்னு இருக்கேன், உனக்கு நிம்மியை பிடிச்சிருக்கா இல்லையா? அப்படிதானே ஸ்ட்ரைட்டாக கேட்பாங்க.
ம் தப்புதான்மா மருமகளே, அத்தைய மன்னிச்சிரு.
டேய் மச்சான், என்னடா என்ன நடக்குதுங்க? உங்க அண்ணன் படம் காட்டுறான், நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நான் என்னடா பண்ண முடியும்? ஏய், அவனுக்கு சிக்னலை கொடுடா, அவன் வேற எதனா பண்ணி வைக்க போறான். இவங்கெல்லாம் வேற வாயை பழந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. மச்சான், எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை. ரொம்ப நேரமா சிக்னல் காட்ட தான் அவனுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனா அவன் இங்க பக்கம் எங்க திரும்புறான்? அவன் தான் நிம்மி பக்கமே சாஞ்சிட்டு இருக்கானே. இந்த பக்கம் பார்த்தா தானே இவ்வளவு பேர் நிக்கிறோம், அவன் கண்ணுக்கு யாராவது ஒருத்தவங்க தெரியுறமா பாரு. டேய் மச்சான், எங்க அண்ணன் ரொம்ப பாவம்டா. டேய் எப்படியாவது காப்பாத்துறா மச்சான். இல்ல ஐயோ எனக்கு சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குடா. சொல்லாத, நீயும் படத்தை பாரு. என்னடா கார்த்திக் நீ எப்படி சொல்ற? பின்ன என்னடா மச்சான், அவன் பத்து நிமிஷம் டைம் கேட்டான். நான் உங்களை பத்து நிமிஷம் தெருவை சுத்தி தானே இட்டு வந்தேன். அப்பவும் அவனுக்கு பத்தலைன்னா நான் என்ன மச்சான் பண்ண முடியும்? அங்க பாரு, எங்கேயாவது இந்த பக்கம் திரும்புறானா? ஏண்டா ஒரு கும்பலே இந்த பக்கம் நிக்கிறோம், எங்கேயாவது திரும்புறானா? நம்ம பேசுறதாவது அவனுக்கு கேக்குதா? என்ன பண்றது நீயே சொல்லு. அப்போ எங்க அண்ணனை காப்பாற்ற முடியாதடா? சான்ஸ் இல்லை மச்சான், நீ அமைதியா படத்தை மட்டும் பாரு.
மாமா நீங்க எதனா பண்ணுங்க மாமா. அருண் மாமாவும் நிம்மியும் பாவம் மாமா, எதனா சிக்னல் கொடுங்க.
ஐயோ பொண்டாட்டி, நீ இங்கதான் இருக்கியா? நீ எல்லாத்தையும் பாக்குறியோடி? அதெல்லாம் பார்க்க கூடாது. நீ எல்லாம் சின்ன பொண்ணு, நீ வெளியில போ. மாமா அப்புறமா கூப்பிடுறேன் வா.
ஆ போங்க, நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
ம் இதெல்லாம் மட்டும் கரெக்டா பேசுடி. என்ன உங்க அக்கா அங்க பாரு, எவ்வளோ ஜம்முன்னு ஏறி உக்காந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான்னு. உங்க அக்கா கிட்ட இருக்கிறதுல எதனா கொஞ்சமாவது உங்ககிட்ட இருக்காடி? எப்போ பார்த்தாலும் வெக்கப்பட்டுக்கிட்டு பொண்டாட்டி. அதை பார்க்கும்போது மாமாவுக்கும்
மாமா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ம் அதானே, என்னடா இன்னும் எதுவுமே சொல்லலையேன்னு பார்த்தேன். அடிப்போடி, நான் படத்தையாவது பார்க்குறேன். ம் நீ சொல்றதும் கரெக்டு தான். எங்கள் அம்மா கேட்டிருக்கணும் தான். ஆனால் அவங்க ஏன் சுற்றி வளைச்சு கேட்டாங்கன்னு தெரியல. சரி விடுடி, நமக்கு இப்போ அது எதுக்கு? நமக்கு தான் நம்ம விஷயம் ஓகே ஆயிடுச்சுல்ல. அப்புறம் நம்ம அமைதியாவே இருந்தா எப்படி பொண்டாட்டி சொல்லு? ரைட்டு, சகல எதுக்கோ அடி போட்டுட்டாப்ல. இதை வேற இந்த குடும்பம் பார்த்துட்டு இருக்கே. ம் சகல கொஞ்ச நேரத்தில் உன் மானம் போயிடும். அதுக்கு கன்ஃபார்மாக நான் கேரண்டி.
யோ மாம்ஸ், இப்போ என்ன எதுக்கு இப்போ இந்த மாதிரி வேணா சொன்னா கேளு.
இல்லடி பொண்டாட்டி, மாமா லவ் பண்ணும்போதே எப்படின்னு உனக்கு தெரியும். இப்போ நிச்சயம் வேற நமக்கு நடக்க போகுது. நிச்சயம் நடந்துருச்சுனாலே நீ எனக்கு போதி பொண்டாட்டிடி.
ம் அதுக்கு யோ மாம்ஸ் போதும், கொஞ்சம் அடக்கி வை, ஓகேவா? எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், புரியுதா?
ம்.
மாமாவாவது கண்ட்ரோலா இருக்கிறதாவது சான்ஸ் இல்லடி பொண்டாட்டி. அதுவும் நமக்கு நிச்சயம் வேற நடக்க போகுது. இப்போ போய் நான் சும்மா விட்டா எப்படி? என் செல்ல குட்டி.
அப்ப சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க மேம், அப்படிதானே?
ம் ஆமா, எதுக்கு நான் சொல் பேச்சு கேட்கணும்? அதுவும் என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பண்றதுக்கு எதுக்குடி சொல் பேச்செல்லாம் கேட்கணும்? அதெல்லாம் கேட்க முடியாது இப்போ.
ஐயோ மேம்ஸ் வேணாம், சொன்னா கேளு.
ஐயோ டே அண்ணா, இங்க கொஞ்சம் திரும்பி பாருடா, நாங்கெல்லாம் இங்க தாண்டா இருக்கிறோம். சகல வேற மூட்ல இருக்காப்புல, இந்த பக்கம் திரும்பவே மாட்டான். அடியே பொண்டாட்டி, அடியே பொண்டாட்டி, ம், சீக்கிரமாவே நீ எனக்கு பொண்டாட்டியா தாண்டி ஆக போற. ஏன் செல்ல குட்டி, லவ் யூடி.
ம், ஆமா மேம், நான் சீக்கிரமே நிம்மி அருணா ஆக போறேன்.
ம் அதுக்கு தாண்டி பொண்டாட்டி, மாமா இப்போவே அஸ்திவாரம் போட போறேன். ம்
வேணாம் மேம், சொன்னா கேளுங்க.
மாமா சும்மாவே எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியும். இப்ப வேற நிச்சயம் கல்யாணம் அது இதுன்னும் போது மாமா சும்மாவா இருப்பேன்?
வேண்டாயா, சொன்னா கேளு மேம்.
ம்ஹும். எனக்கு வேணும், அதுவும் இப்போவே வேணும்டி என் பொண்டாட்டி. லவ் யூடி பொண்டாட்டி. ம்.
லவ் யூடா புருஷா.
ஐயோ சகல பட்டையை கிளப்பிட்டான்.
அம்மாடியோ. ஏய் அரவிந்தே, கார்த்திகே, அவங்கள கொஞ்சம் கூப்பிடியா? ம் ஆமாண்டா, தெரியாம நாங்கள் இங்கே நின்றுட்டோம். கொஞ்சம் அவங்கள குரல் கொடுடா. நீங்கள் சொல்லும் போது கூட நான் நம்பலதான், என் புள்ள இப்படிலாம் இல்லைன்னு. ஆஹா, இப்போ நானே பார்த்துட்டேன், எனக்கு தலையே சுத்துது. கொஞ்சம் சீக்கிரம் சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா.
நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, கேட்டிங்களா நீங்க? ம், கேட்காதது தப்பு தான் கார்த்திக், கொஞ்சம் அவனை கொஞ்சம் குரல் கூட.
ம் ஆமாப்பா, மாப்பிள்ளைய கொஞ்சம் கூப்பிட்டு விடு.
டே அண்ணா, உன் புகழ் இந்த குடும்பத்துல ரொம்ப பரவிடுச்சு. இனி நீ தலை நிமிர்ந்து நடந்த மாதிரி தான். அருணே, நாங்களாம் இங்கதான் இருக்கோம். ஐயோ
ஐயோ மாம்ஸ், ஐயோ ஐயோ மாம்ஸ், எல்லாம் உன்னால தான் ஏன் வந்தது. போச்சு போச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அட இவ என்னடா அடி, என் மானம் மட்டும் என்ன, என் மானமும் சேர்ந்து தானடி போச்சு. கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. என்ன சகல தரமா செஞ்சுட்ட போலயே. ஐயையோ, நீ எனக்கு மேலையா? டேய் எல்லாம் உன்னால வந்ததுடா. டேய் கொஞ்சம் சொல்லக்கூடாதாடா, ஒரு சிக்னலாவது காட்டக்கூடாதாடா? ஆ? என்ன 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 சொன்ன? சிக்னலா? அடே எவ்வளவு நேரமா நாங்களும் சிக்னல் காட்டுறோம், எங்கேயாவது கண்டுக்கிறியா? சரி அதெல்லாம் கூட போகட்டும், இத்தனை பேர் இங்க நிக்கிறோமே, உன் கண்ணுக்கு ஒருத்தர் கூடமா தெரியல, நிம்மி மட்டும்தான் தெரிஞ்சது போல.
ஐயா அருணே,
ஐயோ அத்தை வேற கூப்பிடுறாங்களே. ம் அ- அ- அத்தை சொல்லுங்க.
அவங்க என்ன தப்பா சொல்லுவாங்க, அவங்களே வாய் அடிச்சு போய் நிக்கிறாங்க. ஐயா அருணே, நீ ஐயா இது?
ஐயோ அது அம்மா வ- வ- வந்து ஐயோ எதையாவது சொல்லேண்டி, நான் மட்டுமே சமாளிக்கிறேனே, கூட வந்து நீ எதெல்லாம் ஹெல்ப் பண்ணேன்டி.
ஐயோ மாம்சே, நானு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணவா? நானே முகத்தை காட்ட முடியாம உன் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கேன், என்ன வந்து ஹெல்ப் பண்ண சொல்ற? ஐயோ எனக்கு இப்ப வெக்கமா இருக்கேன், நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. போய் என் மௌனமே போச்சு.
<laughs> நீ அருணே, நீ எதுக்குடா வெக்கப்படுற? அதெல்லாம் வெக்கப்படாத. ம் இதெல்லாம் காலகாலத்தில் நடக்க வேண்டியதுதான். என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கணும், அஹ், கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. ஆ, இல்லப்பா அது வந்து நானும் நிம்மியும் ம்,
ஐயா அருணே, எங்களுக்கு எல்லாம் தெரியும். கார்த்தி தம்பியும் அரவிந்தும் எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல. நாங்க சீக்கிரம் வீடு வந்து சேர்ந்துடணும் தான் நினைச்சோம். ஆனா இப்ப ஏன் சீக்கிரம் வந்தோன்னே எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிச்சுன்னா பாத்துக்கே.
அ, அது வந்து அத்தை என்னன்னா, ஐயோ என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலையே.
மாப்பிள்ள எதுக்கு இப்போ தயங்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. உங்களுக்கு நிச்சயதார்த்த தேதியே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரத்தில் நிச்சயத்தை முடிச்சுட்டு ஒரு அஞ்சாறு மாசத்துல கல்யாணத்தையும் முடிச்சிடுவோம். எதுக்கு, விடுங்க விடுங்க.
டேய் அருணே, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க கூடாதா? உனக்கு சந்தோஷம்தான், அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட வெளிப்படுத்திருக்கலாம் இல்லையா? கதவை சாத்திட்டு வெளிப்படுத்திருக்கலாம். ஐயோ கையும் புரியல காலும் புரியாம இப்படி பண்ணி இப்படி தொக்கா மாட்டிருக்கியே. சரி விடுங்க மாப்பிள்ள சார். மா நிம்மி கொஞ்சம் இப்படி வாயம்மா.
ஐயோ நான் இல்லை, நான் போறேன்.
ஓடிட்டா என் மருமக ஓடிட்டா. சரி அருணே, விஷயம் எல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உன் கார்த்திக்கும் அரவிந்தும் எப்படியும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் சொன்னதுனால தான் உன் சந்தோஷத்தை இப்போ நீ எப்படி வெளிப்படுத்தணும்னு நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டோம். அதனால உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ம் ம் ஆமாப்பா, கார்த்திக்கும் அரவிந்தும் சொன்னாங்க. ஆமா, என்ன டேட்டு? நிச்சயதார்த்த டேட்டு?
கவலைப்படாதடா, டேட்டு சொல்லாமல விட்டுருவோம். அதெல்லாம் டேட்டு சொல்லிடுவோம் தான். நீ இருக்கிற அவசரத்தை பார்த்தா நிச்சய டேட் இல்லை, கல்யாண டேட்டே சொன்னாலும் உன் கால் தரையில படாது போல இருக்கு.
அம்மா ஏம்மா நீங்க வேறயா? சொல்லுங்கம்மா, டேட்டு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை யாருனே, இந்த மாதம் தான், இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குதாம்மா. அந்த நாளை தான் குறிச்சு கொடுத்துருக்காப்புல ஐயரே. நாங்களும் அந்த நாளே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். உனக்கும் நிம்மிக்கும் அரவிந்துக்கும் ரித்துக்கும் ஒரே இதுல நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலான்னு இருக்கிறோம். நீ என்னையா சொல்ற? அவன் என்ன சொல்றதுக்கு இருக்கு சாந்தி, அவன் நாளைக்கே நிச்சயம் நாளைக்கே கல்யாணம்னா கூட ரெடியா இருக்கிறானே, பார்த்தாலே தெரியலையே அவனுக்கு.
அம்மா எனக்கு வேற யாரும் வேணாம், நீங்க ஒரு ஆளே போதுமா, நல்லா செய்றீங்க.
என் பையன் செய்யறதை விட வாடா, நான் எது கொஞ்சம் கம்மி தான்.
ம் அவ்வளோதான், என்ன விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இவன் எப்படி தப்பிச்சு ஓடிட்டா, நான் மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சரிம்மா விட்டுருங்களேன், மறுபடியும் எதுக்கு அதையே சொல்லிக்கிட்டு விட்டுருங்களேன்.
ஐயா அருணே, நிச்சயதார்த்தமும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வைக்கிற மாதிரி கல்யாணத்தையும் ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வச்சிடலான்னு இருக்கோம். நீ என்னையா சொல்ற?
ம் இல்லத்த, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நிச்சயம் மட்டும் இப்போதைக்கு நடக்கட்டும் எனக்கும் நிம்மிக்கும். ஃபஸ்ட்டு கல்யாணத்தை அரவிந்துக்கும் ரித்துக்கும் பண்ணி வைங்க. நான் நிம்மி படித்து முடிக்கட்டும், அப்புறம் பொறுமையாக நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு எந்த அவசரமும் இல்லை, இதெல்லாம் சும்மா தான்.
என்ன அருணே, என்ன பேசுற நீனு? அண்ணனை வச்சுக்கிட்டு எப்படி தம்பிக்கு பண்ண முடியும் முதல்ல?
அம்மா அதெல்லாம் நம்ம குடும்ப விஷயமா, நம்ம எப்படி வேணா பண்ணலாம். அடுத்தவங்க பேசுவாங்களே நம்ம இதை பத்தி யோசிக்க கூடாதுமா. எனக்கு என்ன இப்போ பொண்ணா இல்லை, அவ இருக்கா இல்ல, நிச்சயத்தை முடிங்க. எங்களுக்கு பொறுமையாக கல்யாணம் ஆகட்டும். ஃபர்ஸ்ட் அரவிந்துக்கும் ரித்துக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, புரியுதுங்களா? நம்ம குடும்பத்துல என்ன நடக்குதுங்கிறத நம்ம தான் பார்த்து பேசி முடிவு எடுத்துக்கணும். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்க கூடாது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லம்மா, நிம்மி ஃபுல்லாக படிச்சு முடிக்கட்டும். கல்யாணம்லாம் பண்ணிட்டா கண்டிப்பாக படிக்க முடியுமாங்கிறது தெரியல. அவளே படிக்கணும்னு நினைச்சாலும் இல்லை நானே படிக்க வைக்கணும்னு நினைச்சாலும் ஃபேமிலி உள்ளன்னு என்ட்ரு ஆகிட்ட பிறகு படிக்க முடியாதுமா, அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. அதனால அவள் படிக்கட்டும், நல்லா படிச்சு முடிக்கட்டும். மேற்கொண்டு படிக்கணும்னு நினைச்சாலும் படிக்கட்டுமா, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஏன் அவளே வெயிட் பண்ணுவாதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா அருணே. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு பையன் கிடைச்ச கிடைக்க அவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா.
ஐயோ அத்தை, எனக்கு தான் நிம்மி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளோ நாள் அவளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவள் அருமை தெரியாமல் இருந்திருக்கேன். இப்போதான் சரி, அதனால நிம்மி கிடைக்க தான் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் அத்தை.
சரி அருணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ நிச்சயத்தை ரெண்டு பேருக்கும் ஒன்றா வச்சிடலாம். கல்யாணம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்துக்கலாம் இல்லையா?
ம் ஆமா அத்தை, நீங்கள் நிச்சயதார்த்தம் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒன்றா முடிங்க. கல்யாணம் அவனுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணுங்க, அரவிந்துக்கும் ரித்துக்கும். எங்களுக்கு பொறுமையாக ஆகட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா?
சரி அருணே, போய் சீக்கிரம் போய் அவகிட்ட போய் சொல்லு. அவ வேற வெக்கப்பட்டு ஓடுனா உள்ள. முதல்ல போய் அவகிட்ட நிச்சய டேட்டை சொல்லு.
ம் கண்டிப்பாம்மா, அவளுக்கு சொல்லாமலா? இதோ இப்போ அடுத்து அவகிட்ட தான் போறேன், போய் உடனே சொல்றேன். மாப்பிள்ள சார் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், சொல்லிட்டு உடனே வந்துருங்க. டேய் கார்த்திக், உன்ன
ஆமா அருணே, நாங்களும் அதான் சொல்றோம். தேதியை சொல்லிட்டு உடனே வந்துரு, என்ன அங்கேயே தங்கிடாத.
அம்மா ஐயோ என்னால முடியல, நான் போறேன் போங்க.
ஐயோ போச்சு போச்சு, என்ன நினைச்சாங்கன்னு தெரியலையே. ஓ ஏண்டி நீ கொஞ்சம் பார்த்துருக்க கூடாதா? அப்படி திரும்பி இருக்க கூடாதா நீனு?
இன்னும் புலம்பிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இருடி இதோ வரேன்.
ஆ ஐயோ மாம்ஸ், நீ ஏன் இப்போ உள்ள வந்த? ஏற்கனவே நம்மளை என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இப்போ நீ வேற உள்ள வந்திருக்க. எல்லாரும் எதனா நினைக்க போறாங்க, போயா வெளியில.
அடியே பொண்டாட்டி, எல்லாரும் சேர்ந்துதான் என்ன உன்கிட்ட அனுப்பியே வச்சாங்க.
ம் என்ன மேம் சொல்றீங்க?
ஆமாடி பொண்டாட்டி, நிச்சய தேதியை போய் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு வாடான்னு அனுப்பி வச்சாங்க. அதான் வந்துட்டேன் மாம்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா, நிச்சயம் மட்டும்தான் இப்போ கல்யாணத்தை தள்ளி வைக்க சொல்லி நான் சொல்லிட்டேன். அருணுக்கும் ரித்துக்கும் தான் முதல்ல கல்யாணம். நீ சொன்ன மாதிரி சொல்லிட்டேன். இப்போ என் பொண்டாட்டிக்கு சந்தோஷமா?
ஐயோ மாம்ஸ், என்ன சொல்றீங்க? அத்தை மாமா ஓகே சொல்லிட்டாங்களா என்ன?
அவங்க என்னடி சொல்றதுக்கு இருக்கு? என் இஷ்டம் தான். நான் என்ன சொல்றேனோ அதுதான். எங்க அம்மா அப்பா என் இஷ்டத்துக்கு மாற எதுவும் பண்ண மாட்டாங்க. போதுமா? அரவிந்துக்கும் ரித்துக்கும் தான் முதல்ல கல்யாணம். நம்ம ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் தள்ளி போட சொல்லியிருக்கேன். மேடம்க்கு ஓகேவா தள்ளி வைக்கிறதுல? இல்லை நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறதுனாலும் மாமா ரெடி தான். எப்படி வசதி?
ஆ, வேணாம் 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 வேணாம். நம்ம பொறுமையாவே கல்யாணம் பண்ணிக்கலாம் மாம்ஸ். ஆஹா, நான் படிக்கணும் இல்லையா, அதனால் படித்து முடிச்சுட்டு பொறுமையாகவே என் செல்ல மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் என் லவ் you மாமா அமைதியாக இருக்கணுமா, புரியுதா?
லவ் you பொண்டாட்டி. அப்படியே ஒன்று.
ம் மாம்ஸ் வேண்டாம், இப்போதான் ஏதோ ஒன்று பண்ணி ஃபுல்லாக டக்கா மாட்டிக்கிட்டோம். மறுபடியும் எதனா பண்ணணுமா? வேணாமே.
ம் ஆமாம்ல பொண்டாட்டி, எப்படி மாட்டிக்கிட்டோம்ல. ச்சே, ரொம்ப வெக்கமா இருக்குல்ல?
ம் ஆமாய்யா மாம்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப வெக்கமாக இருக்கு.
ம் கண்டிப்பா வரணும்ல வெக்கம்.
ஐயோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு ஏன்டி வெக்கமா இருக்கணும்? மாமா கரெக்டான வேலை தாண்டி பண்ணியிருக்கேன். நான் பண்ணதுல எந்த தப்பும் இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால நான்லாம் வெக்கப்படக்கூடாதுடி. நீ மட்டும் தாண்டி வெக்கப்படணும் என் பொண்டாட்டி.
போயா.
லவ் you சொல்லுக்குட்டி.
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணிருக்கு மாமா.
போயா.
லவ் you பொண்டாட்டி.
சிரிச்சு மயக்கும் சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போம்மா.